நாம இங்க வந்திருக்கவங்க பல்வேறு கட்சியில் இருக்கலாம். திமுக இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், கம்யூனிஸ்டா இருக்கலாம், ஏதோ பல்வேறு கட்சியில இங்க இருக்கவங்க இருக்கலாம். ஹிந்து முன்னணியானது அரசியல் கட்சி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ராமகோபாலன் என்கின்ற கோபால்ஜி இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச இந்த ஹிந்து முன்னணி ஆரம்பித்து எங்கெல்லாம் இந்துக்களுக்கு பிரச்சனை இருக்குதோ அங்கெல்லாம் தானாக முன் வந்து போராட்டங்கள் நடத்தி பல்வேறு வெற்றி அடைந்திருக்கின்றோம். அது மாதிரி இந்த ஊர்லையும் கூட, இந்த பழைய பேட்டை அப்படிங்கிற ஊர்லையும் கூட இந்த பிரச்சனையானதை நாம் எடுத்து இதை இந்த போராட்டத்தின் மூலியமாக வெற்றி அடைய வேண்டும் என்று இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மாநில செயலர் குற்றாலநாதன் ஆகட்டும், மாநில துணைத் தலைவர் ஜெயக்குமார்ஜி, நம்முடைய பொன்னையாஜி, இப்படி எல்லாரும் முயற்சி பண்ணி இங்க எல்லா மாநில பொறுப்பாளர்களும் வந்திருக்கோம். இங்க நமக்கு ஏதோ இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு நம்ம வீட்டில் போய் தூங்கினா இந்த நிச்சயமாக இது வெற்றி அடையாது. இங்க வந்திருக்க சில போலீஸ் குறிப்பு எடுப்பாங்க, உளவுத்துறை. அவங்க ஏதோ ஒரு ஐம்பது பேர் வந்து கணக்கு கொடுப்பாங்க, உண்மையான கணக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன் இந்த கூட்டம் வருதுன்னு மேல அதிகாரி கேட்பாங்க, இந்த போலீஸ்காரர் மிரட்டுவாங்க. அப்ப அவ வாங்கி அந்த குறிப்பு வாங்கிட்டு பத்திரமா அவங்க டேபிள வச்சுக்குவாங்க. இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற அரசாங்கம் அப்படிதான் இருக்குது, இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கமா இருக்குது. போராட்டங்களை விரிவுபடுத்த வேண்டியது இருக்கும். நாம இந்த பகுதியினுடைய எம்எல்ஏ யாருன்னு கேட்டேன். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நயினார் நாகேந்திரன். ரொம்ப சந்தோஷமாச்சு. ஒரு குழு அவரை சந்திக்கணும். இந்த எங்க ஊருக்கு இந்த பேட்டைக்கு வந்து இது மாதிரியான நெருக்கடி பிரச்சனை இருக்குது, அவர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருந்திருக்கலாம். நம்ம போய் நேரடியாக அவருக்கு ஒரு மனு கொடுக்கணும், அவர் இதை கண்டிச்சு அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏங்கள் மூலியமாக அவரை சந்திக்கணும். நாம இங்க பல்வேறு கட்சியை சேர்ந்தவங்க, இப்ப திமுக இந்த மாவட்ட செயலாளர் இருப்பாரு, இந்த பகுதியினுடைய ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் திமுக இருப்பாரு, அவரை பார்க்கணும். ஐயா இதை கண்டிக்கணுங்க ஐயா, இது மொத்த இந்துக்களுக்கான பிரச்சனை ஐயா, நீங்க கட்சி பார்க்காம நீங்க இதை கண்டிக்கணும், ஒரு அறிக்கை கொடுக்கணும், நாங்க பண்ணக்கூடிய அடுத்த கட்ட போராட்டத்தை கலந்துக்கணும்னு திமுக மாவட்ட செயலாளராகட்டும் ஒன்றிய செயலாளராகட்டும் நீங்க போகணும். அந்த கட்சியை சேர்ந்தவங்க இருப்பீங்க. அது மாதிரி அதிமுக இருக்கக்கூடிய கட்சியில அதே மாதிரியான பொறுப்பாளர்கள் சந்திச்சு இப்படி எல்லா கட்சியினுடைய பெரியவங்களையும் பொறுப்பாளர்களையும் எம்எல்ஏ எம்பிக்களையும் சந்திச்சு இந்த போராட்டத்துக்கு வர வைக்க வேண்டும்.
அப்படி வரலைன்னா நாம போர்டுல இந்த கட்சிக்கு எங்க இந்துக்களுக்கு வாதாடுறதுக்காக வரல, இந்த கட்சியை நாம் புறக்கணிக்கிறோம் என்று ஒவ்வொருத்தர் உறுப்பினர் கார்டு வாங்கியிருப்பீங்க. எல்லா கட்சியிலும் எந்த கட்சிகளுக்கும் வாங்கியிருப்பீங்க. அந்த அதை வந்து திருப்பி அனுப்பணும். அதை முதல்ல நம்ம செஞ்சால இந்துக்கள் நாம ஒற்றுமையா இருக்கோம் அப்படின்னு நாம சொல்லலாம். நமக்கு எல்லா கட்சியும் வரணும். நாம ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சியில் இருக்க இந்துக்களுக்கும் இது பாதிப்பு. எல்லா கட்சியும் வரணும். அது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும், அதிமுக ஆகட்டும், திமுக ஆகட்டும், நாம் அணுகணும். இதுக்காக நீங்க எல்லா சமுதாயத்தை சேர்ந்த பெரியவங்களையும் ஒரு குழு அமைக்கணும். அந்த குழு இவங்களெல்லாம் சந்திக்கணும். தினசரி நாம ஏதாவது ஒரு கோயில்ல போய் இந்த ஊருக்கு நல்ல விடிவு காலம் வரணும், இதை அகற்றணும். அப்படி இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இது மாதிரி இருக்குது. நம்ம ஊர்ல எப்படி பிரச்சனையோ அது மாதிரி ஏற்கனவே திருச்சி பக்கத்துல இருக்குன்னு சொல்றாங்க, மதுரையில் இருக்குது, கோயம்புத்தூர்ல இருக்குது, திருப்பூர்ல இருக்குது. பல்வேறு இதுல நாங்க ஒரு புக்கே போட்டிருக்கோம் என்னெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லி. இந்த வக்ஃப் வாரியத்தினுடைய சட்டத்தை நீக்கணும்னு சொல்லி மத்திய சர்க்கார் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கான முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஆலோசனை நடக்குது. இந்த கட்சிக்காரன் பூரா எதிர்ப்பு தெரிவிக்கிறான். இந்த திமுக, அதிமுக, கடவுள் நம்பிக்கை இல்லாத எல்லா கட்சியுமே அந்த சட்டத்தை எதிர்க்கிறாங்க. அந்த சட்டம் வந்தா நமக்கு இதெல்லாம் ஈஸியா நீக்க முடியும் அப்படிங்கிறது அந்த சட்டத்துக்கு நாமளும் கூட ஆதரவு கொடுக்கணும். ரெண்டாவது, இந்த அரசாங்கமானது இந்துக்களுக்கு எல்லாம் விரோதமா இருக்குது. இதை நாம் எப்படி புறக்கணிக்கணும், எப்படி இந்துக்களுக்கு என்ன முழுக்க முழுக்க இந்துக்கள்னா கேவலமா நினைக்கிறாங்க. இந்த வக்ஃப் வாரியத்தில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர்கள் வந்து உடனடியாக இதை நீக்கிறதுக்கான அறிக்கை கொடுக்கணும். இல்லைன்னா இந்த மசூதி எல்லாம் கூம்பு வடிவம்னு ஒண்ணு இருக்குது. காலையில அஞ்சு மணிக்கு சத்தம் போடுவான்னு நினைக்கிறேன், பாக்கி ஏதோ நாலு நேரம் அஞ்சு நேரம் சத்தம் போடுவான். சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்லி இருக்குது, இந்த கூம்பு வடிவு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்குது. இந்த வக்ஃப் வாரியத்தில் இருக்கிறது நீ என்ன விஷயம் கொடுத்துடணும், எங்களுக்கு சம்பந்தம் அப்படின்னு கொடுக்கலைன்னா உடனடியாக நம்முடைய போராட்டம் இந்த கூம்பு வடிவை சட்ட ரீதியாக சுப்ரீம் கோர்ட் உத்தரவுல எடுக்கணும். அப்படி நாம போராட்டம் அடுத்த கட்ட போராட்டம் இருக்கும். Hindu Munnani உங்களோட இருக்கும். நீங்க எப்பெல்லாம் கூப்பிட்டீங்களோ Hindu Munnani எங்களோட வரும். அதுதான் ஹிந்து முன்னணியுடைய வேலை. நாங்க தேர்தலுக்கு ஓட்டு போடுங்கன்னு வரவே மாட்டோம். அதனால இந்த போராட்டம் அடுத்த கட்ட போராட்டம் இந்த கூம்போடு எடுக்கணும். இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய வக்ஃப் வாரியத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்லாம் சேர்ந்து எங்களுக்கு இந்த இடத்துக்கு சம்பந்தம் இல்லை, இது இந்துக்களுடைய சொந்த இடம்னு எழுதி கொடுக்கணும்.
இன்னும் சில பேர் இந்த முஸ்லீமை தூண்டி விட்டுட்டு இருக்கான், சொரிஞ்சு விட்டுட்டு இருக்கான். இங்க டவுன்ல இன்னைக்கு போயிருந்த ஒரு வீட்டுக்கு ஒரு ஐயர் பையன், பிராமணர் பையன் ரோட்ல போயிருக்கிறான். அந்த பையனுடைய பூநூலை அறுத்திருக்காங்க. இந்த காவல்துறை மேல இருந்து அதிகாரிகள்லாம் சொல்லியிருப்பாங்க, மேல் அதிகாரிகள்லாம் இதை கண்டுக்காத அப்படின்னு. அதனால இங்க இருக்க காவல்துறை கண்டுக்காம இருக்கிறாங்க. நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும். இல்லைன்னா அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய போய் முஸ்லீம் போட்டுக்க தொப்பியை பிடுங்குவான். அப்படி ஒருத்தன் தோணுமல்ல, என்ன தோணுமல்ல, கிறிஸ்தவனுடைய சிலுவையை பிடுங்குவான். அந்த சூழ்நிலையை இந்த அதிகாரிகள் கொண்டு வரக்கூடாது, உண்மையாக நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த நேரத்துல இங்க உளவுத்துறையெல்லாம் வந்திருப்பாங்க, இதை குறிப்பு எடுத்துக்கணும். உடனடியாக மேலதிகாரிக்கு இது பிரச்சனை பெருசாகும் போல தெரியுது, அப்படி இந்த அதிகாரிகள் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரி எல்லாம் நில பிரச்சனை இருக்குது. இதுக்கு வருகின்ற ஜூன் மாசம் எட்டாம் தேதி இந்த பிரச்சனைக்காக ஒரு மாநில மாநாடு மதுரையில நடக்குது. இங்க இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களும் வரணும். ஜனங்க மூலியமா தான் இதை மாத்த முடியும். சாதாரண ஏதோ நூறு பேர் ஐம்பது பேர் வந்தாலும் இந்த அரசாங்கம் கண்டுக்காது. ஏன்னா அவங்க மனசுல ஓட்டுக்கு பணம் கொடுத்தா போதும், இந்துக்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற எண்ணத்தினால இந்துக்களை மதிக்கிறது இல்லை. முஸ்லீம் கிறிஸ்துவ பன்னெண்டு பெர்சன்ட் இருக்கிறோம், இந்துக்கள் எண்பத்தெட்டு பெர்சன்ட் இருக்கோம். ஆனா இந்துக்களுக்கு மதிப்பு மரியாதை இல்லை. காரணம் நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை. அதனால நாம் ஒற்றுமைப்படுத்த வேண்டும். அந்த மாநாடு பெரிய அதில் சந்திக்கும். இன்னொன்னு முஸ்லீம் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாங்க இந்த நாடு நாங்க சொல்லக்கூடியவங்க தான் ஆட்சி செய்வோம் அப்படி சொல்றாங்க. அவ ஒரு கணக்கு போட்டு சொல்றான், இந்த நாடு சுதந்திரம் வாங்கும் போது மூணு கோடி முஸ்லீம் இருந்தாங்க இந்த நாட்டுல. இப்ப முப்பது கோடி முஸ்லீம் ஆயிட்டோம், அதாவது இருபத்தி நாலு பெர்சன்ட் உயர்ந்திருக்குன்னு சொல்றான். இது ஒரு ஆய்வுல கொடுக்கக்கூடிய தகவல். இந்துக்கள் எப்படி ஆயிருக்காங்கன்னா ஒன்பது பெர்சன்ட் குறைஞ்சிருக்காங்க. இருக்கக்கூடிய ஜனத்தொகையில ஒன்பது பெர்சன்ட் குறைஞ்சிருக்காங்க. முஸ்லீம் இருபத்தி நாலு பெர்சன்ட் அதிகமாயிருக்காங்க. அந்த கணக்கு வச்சு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாங்க இந்த நாடு நாங்க சொல்லக்கூடிய ஆட்சி நடக்கும்னு சொல்றாங்க.
இந்த பழைய பேட்டை என்கின்ற பகுதியில் இந்து மக்கள் சார்பில் இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம். வக்வாரிய சொத்து அப்படின்னு நூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இன்னைக்கு ஏதாவது ரிஜிஸ்டர் பண்ணணும்னா முடிய மாட்டேங்குது. இது மிக கண்டிக்கத்தக்கது.
மேலே தூக்கி. சரி.
இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நிறைய இடங்கள்ல இந்த பிரச்சனைகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அரசாங்கம் இதை கவனம் கொடுக்கணும். இல்லைன்னா இது ஏதோ மக்களிடத்துல ஒரு பெரிய புரட்சி வெடிக்கும். திருச்சி ஆகட்டும், சேலம் ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், திருப்பூர் ஆகட்டும், இப்படி பல்வேறு இடங்கள்ல இந்த பிரச்சனைகள் இருக்குது. மக்கள்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அதனால் அரசாங்கம் இதனை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். மத்திய சர்க்கார் ஒரு வத்து வாக்கு வக்ஃப் வாரியத்துக்கான ஒரு சட்டம் கொண்டு வர்றதுக்காக எல்லா கட்சியும் ஆதரிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். டவுனில், திருநெல்வேலி டவுனில் பூணூல் அறுத்துருக்காங்க. இது வரைக்கும் யாரையும் கண்டுபிடிக்கல அப்படின்னு இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு போயிருந்த அவங்க சொல்கிறாங்க. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அந்த பையன் மனசில் நான் மாற்று மதத்தில் தான் செஞ்சால் விட்டுருவாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதனால் இந்த உளவுத்துறை கண்டுபிடிக்கணும். அரசாங்கம் உடனே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு கட்டளை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நீங்கள் தான் கேட்கணும்.
இல்லை, இப்போ நீங்க அது கரெக்ட். இப்போ பூணூலை அறுத்ததுன்னா நடவடிக்கை எடுக்கணும். இப்போ காவல்துறை மத்தியில அவங்க தந்தை ஒரு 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 இடத்த லொக்கேட் பண்றாங்க, பையன் ஒரு இடத்த லொக்கேட் பண்றாங்கனால சொல்லி ஒரு குழப்பத்துல இருப்பதா காவல்துறை சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பூணூல் அறுத்ததுக்காக இஸ்லாமியர்கள் தொப்பி போட்டா தொப்பியை எடு எடுப்போம், இல்லைன்னா அவரோட சிலுவையை பறிப்போம்ங்கிறது எந்த விதத்துல நியாயம்? ஒரு
அதாவது அப்படி அவங்க மனசில் தோணக்கூடாதுன்னு தான் சொன்னேன் நான், எடுக்கணும்னு சொன்னேன்.
இல்லை
நீங்கள் நான் சொன்ன வார்த்தையை கேட்டிருந்தீங்கன்னா அப்படி அந்த மனசில் வந்து ஒரு இந்து மதத்தினுடைய அவங்களுடைய பாரம்பரிய சின்னம் அது அவங்களுக்கான உரிமை இருக்குது, அதை பறிக்கிறாங்க.
இல்லை தோண இப்போ தோண
அப்போ அவனுக்கு ஒரு மாற்றம் என்ன வரக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு இல்லையா, அதுக்கான அரசாங்கம் விடக்கூடாது அப்படி தான் சொன்னேன். செய்யணும்னு சொல்லு,
செஞ்சா அப்படின்னீங்க.
செய்யணும்னு சொல்லு. செஞ்சு அப்படி என்ன வந்தால் என்ன ஆகும்?
சரி, இப்போ இல்லை இல்லை இப்போ தமிழகத்தில் வந்து துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்கிறார். நான் பொறுப்பேற்ற பிறகு பாருங்கள் என்ன நடக்கிறது, நான் எல்லாம் நான் நல்ல முறையில் கொண்டு போவேன்னு சொல்றாரு. அதை எப்படி பார்க்க இந்த மண்
அவர் ஏற்கனவே சதானத்தை பற்றி சொன்னவர், விநாயகர் க மண்ணுன்னு சொன்னவர், அது மாதிரி அவர் மேல் தான் அதை பார்க்கணும். மாற்றிக்கிறாருன்னு தெரியல.
ஏன் விநாயகர் தன்னோட ப்ரொஃபைல்லையும் படத்தில் வச்சவர் தானே அவர், இல்லையா?
இல்லை, அது கேவலம் பேசினார்.
அவரோட
அதை நான் தப்பாக வந்து வீட்டில் கொடுத்தாங்க எடுத்துட்டோம்னு சொன்னார் பாருங்க.
இல்லை, என்னோட ம என்னோட மகளுக்கும் எங்க என்னோட தாய்க்கும் விநாயகர் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் என்னோட ப்ரொஃபைலில் பட
அவர் அறிக்கை கொடுக்கட்டும், விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லட்டும் பேசுங்க.
இல்லை, அவர் ட்விட்டர்லேயே அது வந்துச்சு.
வாழ்த்து சொல்லட்டும், ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றாரு, பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்றாரு, கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்றாரு. விநாயகருக்கு சொல்லல, சொல்லட்டும் பார்க்கணும்.
இது வந்து வாரிசு அரசியல்னு பார்க்கீங்களா? எப்படி?
சந்தேகமே இல்லை, வாரிசு அரசியல் தான்.
கொஞ்சம்
அவங்களோட திறமையானவங்க இருக்காங்க அந்த கட்சியில்.
யார் இருக்கா?
துரைமன் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க, பொன்முடி இருக்காரு, எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இல்லாத திறமையா இவர்களுக்கு உதயநிதிக்கு வந்துருச்சு.
செந்தில் பாலாஜி இருக்காரு.
இல்ல இல்ல மது ஒழிப்பு மகளிர் மாநாடு சொல்லி விடுதலை சிறுத்தை நீங்க நடத்துறாங்க. உண்மையிலேயே அது வரவேற்கத்தக்கக்கூடியதா எல்லா தலைவர்களும் சொல்லிட்டு வராங்க.
திருமாவளவனை இந்த வகையில் ஹிந்து முன்னணி பாராட்டுகின்றது. இன்னும் கூட அது ஒரு கடத்துக்கு போனால் உதயநிதி போல திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சராக இருக்காங்கிறது நம்முடைய அபிப்பிராயம். அதனால் இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திருமாவளவனை நாங்கள் பாராட்டுகின்றோம். எங்களை அழைச்சாங்க கூட நாங்கள் அந்த மாநாட்டை கலந்துக்க தயாராக இருக்கோம்.
இல்ல, ஒரே ஃபர்ஸ்ட் நான் முதல் முதலா வந்தோடனே தமிழகத்துல வந்து அரசு மதுபான கடைகளே இருக்காது, முதல் கையெழுத்தா உதயநிதி ஸ்டாலின் இளம் விதவைகள் அதிகமாக தமிழகத்தில் உருவாகி இருப்பதாக தெரிவிச்சாங்க. அப்ப இப்ப இப்ப எப்படி பாக்குறீங்க நீங்க இந்த மாநாட்டுக்கு வந்து திமுக பிரதிநிதியும் போயிருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
இது இது ரெட்டை வேஷம், போலி வேஷம். அவங்க ஏதாவது கொஞ்சமாவது ஒரு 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 சதம் கடை எடுத்துட்டு கூட அந்த மாநாட்டில் கலந்துக்கலாம். வார நான் ஒரு சதம் எடுத்திருக்கேன், வர காலம் எடுக்குன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் காரணம் ஏதோ வேறு வழி இல்லாமல் அங்கே போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
என்ன செய்யலாம் நினைக்கிறேன்? தமிழகத்துல மது இல்லாத ஒரு மாநிலமாக திகழும் சொல்லி ஒட்டுமொத்தமா எல்லாரும் சொல்லிட்டாங்க. இன்க்ளூடிங் அந்த கூட்டணியில் உள்ள வைகோ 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 சொல்றாரு, பா பாலகிருஷ்ணன் சொல்றாரு, முத்தரசன் சொல்றாரு, திருமாவளவன் சொல்றாரு.
ஆமாம், தொடர்ந்து இந்த மது வந்து
தொடர்ந்து இது போன்ற ஒரு குரல் வந்து தற்போது எழுந்து வந்திருக்கு.
இல்லை, இந்த குரல் எழுப்புனதுக்கு வரவேற்கத்தக்கது. இந்து முன்னணி வந்து மனதார பாராட்டுகின்றது. இன்னும் விவசாய மத்தியில் கல் கொண்டு வரலான்னு சொல்கிறாங்க. அது மூலியமாக விவசாயத்துக்கு விவசாயம் இன்றைக்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. யாரும் விவசாயம் பண்ண முடியாது. அவங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அதை இந்த அரசாங்கம் உடனடியாக முழுக்க முழு இது இல்லைன்னா கூட அதை யோசனை பண்ணுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.